ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நொந்து போன முன்னாள் கேப்டனான rohit sharma, அதுவும் வந்து வான்கடேலையாங்க இந்த மாதிரி வந்து நடக்கணும். வான்கடே அப்படிங்கிறது மும்பையோட கோட்டை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கிரவுண்டில் மும்பைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா trent boult வந்து மும்பை ரசிகர்களை வந்து அப்படியே வந்து வெறுப்படைய வச்சுட்டாரு. என்னடா அதுங்கிற மாதிரி வந்து வெறுத்து போக வச்சுட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். 1 இல்லை, 2 இல்லை, 3 டக் அவுட்டு. டக் அவுட் மட்டும் இல்லை, கோல்டன் டக் அவுட்டு. ஐபிஎல் வரலாற்றிலே இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குமா அப்படிங்கிறது வந்து தெரிய வரல. முக்கியமான பேட்ஸ்மேன்கள் 3 பேருமே கோல்டன் டக் அவுட் ஆகி பெரிய ஒரு அதிர்ச்சியை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க மும்பை ரசிகர்களுக்கு. இஷான் கிஷன் மட்டும் 16 ரன் அடிச்சிருப்பாரு. rohit sharma முதல் விக்கெட்டாக முதல் ஓவர்லே போல்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாம்சன் கிட்ட வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருப்பார். அடுத்து நமன் திர், அவரும் வந்து கோல்டன் டக் அவுட்டு. லாஸ்ட் மேட்ச்சில் இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் அவுட்டு, LBW முறையில் அவுட் ஆயிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா டிவால்டு பிரேவிஸ், இவரும் வந்து கோல்டன் டக் அவுட்டு. முதல் ஓவர்லேயே 2 விக்கெட் வந்து விழுந்திருக்கும். திரும்ப மூணாவது ஓவரில் ஒரு விக்கெட் வந்து விழுந்திருக்கும். ஆக மொத்தம் வந்து trent boult பார்த்தீங்க அப்படின்னா 3 முக்கியமான விக்கெட் வந்து தூக்கியிருக்காரு. அதுவும் வந்து எல்லாரையும் வந்து கோல்டன் டக் அவுட் ஆக்கியிருக்காரு. அதுவும் வந்து ஒரு ஹோம் கிரவுண்டில் நடக்கக்கூடிய போட்டியில் இந்த மாதிரி மோசமாக ஆடினாங்கன்னா ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆல்ரெடியே வந்து பாண்டியா பிரச்சனை ஒரு சைடு போயிட்டுருக்கு. இப்போ இதில் ரோஹித் வந்து கோல்டன் டக் அவுட் ஆனதை இன்னொரு புறம் பாண்டியா ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ரோஹித்லாம் வந்து அவ்வளோதான், இதுக்கு தான் வந்து பாண்டியா கேப்டனாக போட்டது அப்படிங்கிற மாதிரி பாண்டியா கொஞ்சம் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து நடந்து போகும்போது அப்படியே வந்து ஒரு வெறுத்து போய் ரொம்ப சோகத்தோட வந்து rohit sharma நடந்து போயிருப்பாருங்க. வான்கடேயில் எத்தனையோ மேட்சஸ் வந்து ஆடி இருக்காரு, இந்தியாவுக்காக ஆடி இருக்காரு, ஐபிஎல்லையும் வந்து ஆடி இருக்காரு. இந்த அளவுக்கு வந்து சோகமாக ரோஹித் வந்து பார்த்துருக்க மாட்டோம். அப்படியே மனுஷன் உடஞ்சி போய் போனாரு. அவர் நடந்து போகிறத பார்த்துட்டு ரசிகர்களும் வந்து உடஞ்சி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நன்றி.